மாணவர்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுத்தோம், இலவச பேருந்து கொடுத்தோம் என்று சொல்வதை விட்டுவிட்டு இம்மானுவேல் சேகரனார் என்கின்ற மனிதனை, இந்திய நிலப்பரப்பின் விடுதலைக்காக போராடிய ஒரு போராளியை சாதியத்தின் குறியீடாக மாற்றி நிறுத்தி இருக்கிறோம் என்றுதான் அவர்கள் பேசணும். அதே போல இந்த இந்திய நிலப்பரப்பின் விடுதலைக்காக போராடிய எங்கள் தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இன்னொரு சாதியத்தின் குறியீடாக மாற்றி நிறுத்தியது இந்த திராவிட கட்சி. அதே போல எங்கள் தாத்தா வஉசியை ஒரு சாதிய கட்சியின் குறியீடாக மாற்றி நிறுத்தியது இந்த திராவிட கட்சி. அழகு முத்துக்கோனை ஒரு சாதியத்தின் குறியீடாக நிறுத்தியது இந்த திராவிட கட்சி. மருது சகோதரர்களை சாதியத்தின் குறியீடாக மாற்றியது இந்த திராவிட கட்சி. எங்கள் பாட்டி வேலுநாச்சியாரை ஒரு சாதியின் குறியீடாக மாற்றியது இந்த திராவிட கட்சி. எங்கள் தாத்தன் அரசனுக்கரசன் பெரும்பிடுகு முத்தரையரை ஒரு சாதியத்தின் குறியீடாக மாற்றியது இந்த திராவிட கட்சி. இப்படி இந்த நிலப்பரப்பில் இந்த சமூகத்திற்காக போராடிய எல்லோரையும் ஒரு சாதியத்துக்குள்ள அடைச்சிட்டு திருட்டு ரயில் ஏறி வந்த திருட்டு பயலையும், நடனமாட வந்த நாட்டியக்காரியையும், பஞ்சம் பிழைக்க வந்த ஈரோட்டு தாடி வேந்தனையும் இந்த நாட்டில் இந்த நிலப்பரப்பில் பெரும் தலைவர்களாக மாற்றி நிறுத்தி இருக்கிறார்கள். எங்கள் தாத்தா இம்மானுவேல் சேகரனுடைய வரலாறை இங்கு பள்ளிகள்ல யாராவது படிக்க முடியுதா? ஏன்? படிச்சா சாதிய உணர்வு வந்துரும், சாதியத்துக்குள்ள போய் சேர்ந்துருவாங்க. அப்ப யார் வரலாறு படிக்கணும்? பெரியார் வரலாறு படிக்கணும், கருணாநிதி வரலாறு படிக்கணும், அண்ணாதுரையோட வரலாறு படிக்கணும். இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? திருட்டுல ஏறி வந்தாங்க, 3 பொண்டாட்டி கட்டினாங்க, நிறைய வேலைகள் டபுள் பாஸ் வேலைகள் பார்த்திருந்தாங்க. இதெல்லாம் படிச்சா மாணவர்களுக்கு நலன் வருமா? யாருடைய வரலாறை நம்ம படிக்கணுங்கிறதே மறந்துட்டோம். எங்கள் தாத்தா இம்மானுவேல் சேகரனார் 18 வயதுல, யாரு? கருணாநிதி என்கின்ற மாமனிதர் 18 வயதில் வான்கோழி என்ற புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த இனத்தின் விடுதலைக்காக போராடியவர் எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனார். இவர் வரலாறு நம்ம படிக்கல. 18 வயது, இன்னைக்கு 18 வயது இளைஞன், அக்கா கவிதா சொன்னது போல திராவிட கட்சிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் திரை கவர்ச்சியில, இன்னொரு பக்கம் காதல் என்று தெரியும் பொழுது அந்த காலகட்டத்தில் 18 வயது நிரம்பிய ஒரு மகன் இந்திய விடுதலை, வெள்ளைக்காரனை வெளியேற்ற வேண்டும் என்று உன்னத நோக்கத்திற்காக போராடியவர் எங்கள் தாத்தா இம்மானுவேல் சேகரனார். அதோடு நிறுத்தினாரா? சாதிய தீண்டாமை வன்கொடுமைகள் இங்கு அதிகமாக நடக்குது. வெள்ளக்கார ஆட்சி தான். வெள்ளக்கார ஆட்சி காலத்திலும் இங்க சாதிய கொடுமைகள் இருக்கு. வெள்ளக்காரன் இங்க வெள்ளக்காரனுக்கு முன்னாடி இங்கு ஆரியர்கள் இங்க நிலத்தில் ஆண்டாங்க. ஆரியன் இந்த நிலத்தில் ஆளும் பொழுது இங்கு வர்ணாசிரம கோட்பாடு இருந்துச்சு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு இருந்துச்சு, தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்ற சிந்தனை இருந்துச்சு. அதை வெள்ளக்காரன் வந்து உடைச்சான். வெள்ளக்காரன் வந்து எல்லாத்தையும் தொட்டான், மதம் மாறினார்கள். ஆனாலும் சாதிய கொடுமைகள், சாதிய தீண்டாமை இந்த நிலப்பரப்புல இருந்துச்சு. அந்த சாதிய தீண்டாமையை ஒழிக்கணும்னு தன்னுடைய 20 வயதில் மாநாட்டை நடத்த திட்டமிட்டு 27 வயதில் மாநாட்டை நடத்தி காட்டியவன் எங்கள் தாத்தன் இம்மானுவேல் சேகரனார். இந்த வரலாறு தெரியுமா யாருக்காவது? தெரியாது. இங்க என்ன பிரச்சனைனா, சமூக நீதி போராளி என்று இம்மானுவேல் சேகரனாரை தூக்கிவிட்டால் திராவிடத்துடைய சமூக நீதி அகல பாதாளத்துக்கு போயிடும். இன்னைக்கு சாதிய அரசியல் இங்க இல்லையா? சாதிய மேலாதிக்கம் இங்க இல்லாம இருக்கா? சாதிய வன்கொடுமை நடக்காம இருக்கா? தீண்டாமை நடக்காம இருக்கா? இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் சமூக நீதியை பெற்றுக் கொடுத்த இயக்கம், பெரியாரின் வழிவந்தவர்கள், அண்ணாவின் கரம் பிடித்தவர்கள், கருணாநிதியுடைய கக்கூசை கழுவியவர்கள் என்று பேசுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில வேங்கை வயல்ல மக்கள் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தான். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் குடிக்கிற பயன்படுத்துற தண்ணியில மலத்தை கலந்தான். இதுவரை நீதி கிடைச்சிருக்கா? அதே புதுக்கோட்டை மாவட்டத்துல இரட்டை குவளை முறை இருந்துச்சு. எங்கள் தாத்தன் 33 வயதுல இறந்து போயிட்டான். இம்மானுவேல் சேகரனார் 33 வயதுல இறந்து போயிட்டார். 1924 பிறந்து 1957 இறந்து போயிட்டார். சரியாக 1954 இரட்டை குவளை முறையை ஒழிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்திய போராளி எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனார். சரியாக 1954 போராடினாரு. 1949 திமுக கட்சி அண்ணாதுரை அவர்களால் தொடங்கப்படுது ராபின்சன் பூங்காவுல. 6 ஆண்டுகள் கழித்து ஐயா இம்மானுவேல் சேகரனார் போராடினாரு. இன்று வரை 1967 திமுக ஆட்சிக்கு வருது. அண்ணாதுரை அரியணையில ஏறுறாரு. அதுவரை சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, அது இதுன்னு பேசின இந்த திருவாளர்கள் 1967 இருந்து இன்னைக்கு 2025 ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேல இந்த நிலப்பரப்பை ஆண்டு அப்பையும் இங்க இரட்டை குவளை முறை இருக்குன்னா ஆட்சி செய்யறவன் தப்பா, இல்ல அவருக்கு வாக்கு செலுத்தியது தப்பா, இல்ல போராடி உயிர் நீத்த எங்கள் பாட்டன் இம்மானுவேல் சேகரனுடைய தப்பா? யாருடைய தப்பு? அதிகாரத்தை கையில வச்சுட்டு எதையுமே செய்ய முடியல. இம்மானுவேல் சேகரனார சாதிக்குள்ள கொண்டு போய் சுருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் அவருக்கான அடையாளம் அவரு. பசுபதி பாண்டியனா அவர் அதற்கான அடையாளம். எங்க அண்ணன் ஜான் பாண்டியன் பேசினாரா அவர் தேவேந்திர குல வேளாளருக்கான அடையாளம். எத்தனை காலத்திற்கு? ஆனா உதயநிதி வந்தா அவர் சமூக நீதி தலைவருங்க, அவர் சாதி எல்லாம் கிடையாதுங்க. பெரியார் வந்தா அவர் சமூக நீதி தலைவருங்க, அவர் வந்து சாதி கிடையாதுங்க.
எண்ணி பார்த்தா கருணாநிதியுடைய சாதியில இங்க தமிழ்நாட்டுல வெறும் 5000 பேர் கூட இருக்க மாட்டான். அவன் உங்களை 50 வருஷமா ஆண்டு கொடுத்து திங்கிறான். ஆனால் இங்க நான் தேவேந்திர குல வேளாளர், நான் பள்ளர், நான் பறையர், நான் கோனார், நான் செட்டியார், நான் பிள்ளை, நான் முதலி, நான் தேவர். நாம இங்க சாதி பெருமை பேசுறோம். ஆனால் அவர்கள் நம் சாதிக்கோ நம் இனத்திற்கோ நம் மொழிக்கோ நம் கலாச்சாரத்திற்கோ பண்பாட்டிற்கோ எதுக்குமே சம்பந்தம் இல்லாதவன் 50 ஆண்டு காலமா ஆண்டுகிட்டு இருக்கான். நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த முறை ஸ்டாலினை விட்டு எடப்பாடி வந்தால் நமக்கு மாசம் 2000 கொடுப்பாரா? அவர் வந்துட்டா ஆடு மாடு இலவசமா கொடுப்பாரா? எடப்பாடி பழனிசாமி வந்துட்டா விவசாயத்துக்கு மானியம் கொடுப்பாரா? மயிரை கொடுப்பாரு. இதுவரை 50 ஆண்டுகள் ஆண்டாங்கல்ல, சரியா 25 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி. என்னத்தை செஞ்சிட்டாங்க? எடப்பாடி பழனிசாமி கடந்த 5 ஆண்டுகள்ல 4 ஆண்டுகள் அதிகாரத்துல இருந்தார். என்னத்தை செஞ்சாரு? ஒண்ணும் செய்யல. 4 ஆண்டுகள் அதிகாரத்துல இருந்து இறங்கி விட்டு அடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்தா செய்யறோம். அவர்களும் இதே வேலை தான், மழுங்கடிக்கிற வேலை. தமிழர்கள் எவன் தலை தூக்கினாலும் அவன் சாதிய குறியீடு, அவன் சாதிய தலைவர். தேவேந்திர குல வேளாளர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, எங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்று, நாங்கள் வெளியேறணும், எங்களுக்கு பிசி எம்பிசி பிரிவுல எங்களுக்கு சேர்த்து வச்சு அதுல எங்களுக்கு சலுகை கொடு. அவர்களுடைய நீண்ட நாள் போராட்டம். செவி கொடுத்து கேட்கல எந்த திமுக. அவர்களை பட்டியல் சமூகத்துக்குள்ளே வச்சிருக்கணும். ஏன் வச்சிருக்கணும்? அப்பதான் தேவருடைய வாக்கை பறிக்க முடியும். அப்பதான் மற்ற சாதியினர், மேல் சாதி, இடைநிலை சாதியினுடைய வாக்குகளை பறிக்க முடியும் என்ற அந்த அற்ப சிந்தனை. இதைத்தான் பெரியார் சொல்லி கொடுத்தார் உங்களுக்கு. பெரியார் தலைவருங்க, எதுக்கு எடுத்தாலும் பெரியாருக்கு போயிருவான். பெரியார் மட்டும் இல்லைன்னா, பெரியார் மட்டும் இல்லைன்னா, பெரியார் மட்டும் இல்லைன்னா என்னடா இருக்கு? பெரியார் இல்லைன்னா இவங்க பேசுவாங்க, பெரியார் இல்லைன்னா நீங்க படிச்சிருக்க முடியுமா? பெரியார் இல்லைன்னா நீங்கள் கல்வி கற்றுக்க முடியுமா? உங்க பெரியாரு எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் உயிரோடு இருக்கும் பொழுது, எங்களுடைய தாத்தா இம்மானுவேல் சேகரனார் உயிரோடு இருக்கும் பொழுது பெரியார் எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர்கள் எல்லாம் சாதிய குறியீடு. யாரு? ரெட்டமலை சீனிவாசன், எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனாரு, இவங்க எல்லாம் சாதியத்தின் குறியீடு. ஆனால் பெரியார் அவர் எவ்வளவு பெரியாரு, பெண்ணியத்துக்காக பேசியிருக்காரு. ஒண்ணு சொல்லவா? இதே இம்மானுவேல் சேகரனார் 1953ல பெண்கள் மறுமண சட்டத்தை அதிரடியாக இந்தியாவில் அமல்படுத்தணும். வெள்ளக்கார ஆட்சி காலத்துல 1856ல இந்து விதவை திருமண சட்டம் இருந்துச்சு. ஆனால் அது செயல்படுத்தப்படல. அதை முறையாக செயல்படுத்தணும். இங்கு தாலி அறுத்துட்டு பெண்கள் இருக்கக்கூடாது, மறுமணம் செய்யணும்னு அன்னைக்கு பேசினாண்டா இந்த புரட்சியாளர் இம்மானுவேல் சேகரனாரு. அதுக்கப்புறம் வந்தவர் தாண்டா உங்க பெரியாரு. அந்த பெரியார் என்ன தெரியுமா சொன்னாரு? இந்த வெள்ளைக்கார ஏகாதிபத்தியம், அந்த தாடியை வச்சுக்கிட்டு கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு கருப்பு சட்டை ஒரு வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு உட்கார்ந்து பேசினா அவர் பெரிய தலைவர் நம்ம ஆளுங்க நம்பிடுது.
அவர் பேசினாரு, இந்திய கலாச்சாரத்தின் மீது வெள்ளைக்காரர்கள் அடியை வீழ்த்துகிறார்கள். எது? பெண்ணிய விடுதலைக்காக பேசிய பெரியார் பேசிய வார்த்தைகள் இது. இந்திய கலாச்சாரத்தை உடைக்கிறாங்களா? இந்திய கலாச்சாரத்தில் பெண்கள், அதாவது அவருடைய கணவர் இறந்துட்டா மறுமணம் செஞ்சுக்கிறதே கிடையாது. அது இந்திய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை வெள்ளைக்காரர்கள் உடைக்கிறார்கள். பெண்கள் மறுமண சட்டத்தை ஏற்றுக்கொள்ள கூடாது பேசினவன் பெரியாரு. எவனாவது சரியான ஆண்மகன் பெரியார் திமுக இருக்கிறவன் இருந்தா வா, என்னோட நேரடி தர்க்கத்துக்கு வா. அவர் என்னைக்கு சொன்னாரு, எந்த தேதியில சொன்னாரு, நாங்க ஆதாரத்தோட எடுத்து காட்டுறோம். பின்னாட்கள்ல இம்மானுவேல் சேகரனார் போன்றவர்கள், அண்ணன் ஐயா முத்துராமலிங்க தேவர் போன்றவர்கள் இங்கு தமிழ் தலைவர்கள் உருவாகும் பொழுது அதை எப்படியாவது தட்டி பறிச்சுக்கணுங்கிறதுக்காக பெண்கள் மறுமணம் குறித்து பேசினாரு, பெண்கள் விடுதலைக்காக பேசினாரு, பெண்கள் விடுதலைக்காக அவரு புத்தகம் எழுதியிருக்காரு. புத்தகம் எழுதினாரு பெரியார். எங்க இருந்து தெரியுமா எழுதினாரு? வெள்ளக்காரன் 1875 இங்கிலாந்துல எழுதினான், பெண் ஏன் அடிமையானால், why women's became slavery அப்படின்னு வெள்ளக்காரன் எழுதின புத்தகத்தை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணவர் தாண்டா பெரியார். வெக்கம் கட்டவங்களா? அவரே என்னமோ சிந்தனையில இருந்து எழுதுனது மாதிரி பெரியார் செஞ்சிட்டாரு, பெரியார் செஞ்சிட்டாரு. பெரியார் என்ன செஞ்சாரு? அவர் பெரியார் திராவிட கழகம், புதிய நீதி கட்சி, இந்த நீதி கட்சி எல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு ஈரோட்லங்கிறத ஈரோட்ல இருக்கவங்கள்ட்ட போய் கேளுங்க. நான் சொன்னா காவல்துறை என் மேல வழக்கு போட்டோம். அவர் அந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணிட்டு இருந்தாரு. இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல மஞ்ச பைய அக்கல்ல வச்சுக்கிட்டு நிப்பாங்கல்ல, நைட் ஆச்சுன்னா 10 மணிக்கு மேல. அந்த நான் சொல்லல, அவரே அவருடைய சுயசரிதையில எழுதியிருக்காரு. நான் இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அதுலதான் கல்லா கட்ட முடியும். இப்ப திமுக கல்லா கட்டுது இல்ல, சாராய கடையை திறந்து விட்டு. இப்படித்தான் இவர்கள் தலைவர்களாக இவர்களை மாற்றிவிட்டு எங்கள் தலைவர்கள் எல்லாம் இழுத்து மூடிட்டான். இந்த இம்மானுவேல் சேகரனார் அவருடைய சமூகம் தேவேந்திர குல வேளாளருடைய விடுதலைக்காக போராடினாரா? வெள்ளைக்காரன் அதுக்காக தான் எதிர்த்தாரா? தேவேந்திர குல வேளாளருக்கு விடுதலை தர மாட்டேங்குது இந்த இந்திய ஏகாதிபத்தியம், இந்த இந்திய நாட்டை ஆளுகின்ற வெள்ளைக்கார ஏகாதிபத்தியம் அப்படின்னு போராடினாரா? இல்லையே. ஒட்டுமொத்த மக்களுக்காக, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான போராட்டம் தான் அந்த போராட்டம். அந்த காலகட்டத்தில் இந்திய நிலப்பரப்புல சுபாஷ் சந்திரபோஸ் அழைச்சாரு. சுபாஷ் சந்திரபோஸ் அழைக்கும் பொழுது தமிழ்நாட்டில இருந்து போனது ரெண்டே தலைவர்கள் தான். ஒன்னு எங்கள் தாத்தா pasumpon muthuramalinga devar, இன்னொன்னு எங்கள் ஐயா இம்மானுவேல் சேகரனார். இவங்க ரெண்டு பேர் தான் சுபாஷ் சந்திரபோஸ் படையை கட்ட கூப்பிட்ட உடனே உடனடியாக கிளம்பி போனவங்க. ஆனால் அவர்களை அந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள சண்டையா மாத்தி விட்டு இந்த வேலையை செஞ்சது யார் தெரியும்ல? சாட்சாத் திராவிடங்கள் தான். திராவிடத்தை கூட இருந்து இயக்கிற காங்கிரஸ் கட்சி, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அமைப்புகள் இவர்களுக்குள்ள கலவரத்தை தூண்டிவிட்டு அதை வைத்து திமுக அதிகாரத்திற்கு வந்து 50 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. திமுக என்னத்தை சாதிச்சிருக்கு? இரட்டை கோலை முறை முடிச்சு வச்சுக்கப்பட்டிருக்கா? மலம் கலந்தவர்களை கண்டுபிடித்து விட்டார்களா? மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் இன்னைக்கு வரைக்கும் அது பஞ்சாயத்துல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் காவல்துறையினுடைய பாதுகாப்பு இல்லாம தனியா போய் வழிபட முடியல. தமிழ்நாட்டுல எத்தனையோ கோயில்கள் இருக்கு அந்த மாதிரி.
தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்குள்ள போக கூடாது. ஏய், சாமி எல்லாத்துக்கும் சமம் தானடா. அந்த சாமியை வழிபடுறதுக்கு இங்கு தீண்டாமை கடைபிடிக்கப்படுது. என்ன எப்படி தெருவில் நடக்க விடுவான்? என்ன எப்படி அவன் கூட சமமா உட்கார்ந்து படிக்க விடுவான்? என்ன எப்படி அவன் ஒன்னா உட்கார்ந்து சமமா உட்கார்ந்து வேலை பார்க்க விடுவான்? அப்ப 50 ஆண்டு காலமா சாதி ஒழிச்ச லட்சணம் இவ்வளவுதானா? பெரியாரின் சாதிய ஒழிப்பு சமூக நீதி இவ்வளவுதானா? அண்ணாதுரையுடைய சமூக நீதி இவ்வளவுதானா? கருணாநிதியுடைய சமூக நீதி இவ்வளவுதானா? இதே நாங்கள் சொல்ற நாம் தமிழர் பிள்ளைகள், நாங்கள் அதிகாரத்திற்கு வரும் பொழுது இங்கு சாதிய ஆணவ படுகொலை, சாதிய தீண்டாமை எது நடந்தாலும் அவனுக்கு உச்சபட்ச தண்டனையை வழங்குவதற்கு சட்டம் நாங்கள் ஏற்றுவோம். திமுக ஏற்றுமா? ஏற்றுமா? கவினுங்கிற பையன் மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சுட்டான். அந்த காதலிச்சுட்டாங்கிற ஒரே காரணத்திற்காக அவனை ஆணவ படுகொலை செஞ்சிருக்கான். அந்த ஆணவ படுகொலை முடிந்த பிறகு தமிழ்நாடு கொந்தளிக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் போராட்டம் நடத்துது. கவினுடைய இறப்பிற்கு நீதி வேண்டும். அதை தூண்டிய அந்த பையனோட அப்பாவுக்கு அம்மாவுக்கு, அவங்க காவலர்களா இருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகளா இருக்கிறாங்க, அவர்களை கைது செய்து சிறைப்படுத்தணும், அவர்களுக்கு உரிய தண்டனையை மீட்டு கொடுக்கணும், பெற்றுக் கொடுக்கணும். அதே போல ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டத்தை திமுக தமிழ்நாடு அரசாங்கம் நிறைவேற்றணும். இதுதான் கோரிக்கை. திமுக சமூக நீதி இயக்கம் பேசுற கட்சி, பெரியாரின் வழி வந்தவர்கள், அண்ணாவின் கரம் பிடித்தவர்கள், ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை இயற்ற மறுக்கிறான். ஏன் மறுக்கிறான்? நீ இங்கு சாதி சண்டை போடும் வரைதான், நீ இங்கு ரத்த வெள்ளத்தில் மிதக்கும் வரைதான் அந்த ரத்தத்தை நக்கி குடித்து அவனால் பிழைக்க முடியும். இந்த ஒரு காரணம் தான். இங்க நீங்க இங்க தேவரும் தேவேந்திரரும் பல்லரும் இங்க இருக்கக்கூடிய வன்னியர்களும் எல்லாரும் சேர்ந்துட்டான்னு வைங்க, பிள்ளை முதல் எல்லாம் சேர்ந்துட்டான்னு வைங்க, இவன் வண்டவாளம் தண்டவாளத்துல ஏறிடும். அதனால இங்க சாதியாக நீங்க சண்டை போடணும், சாதியாக பிரிந்து இருக்கணும். வேற என்ன கோட்பாடு இந்த திமுகவுக்கு இருக்கு? ஏதாவது ஒன்றை இவர்கள் சொன்னதுல செஞ்சது உண்டா? திமுக இருக்கவங்களுக்கு எல்லாம் கோபம் வரும். ஏதோ அங்கங்க நடக்கிற பிரச்சனை, யாரு அமைச்சர் பெருமக்கள் சொல்றாங்க, ஏதோ அங்கங்க நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை நீங்கள் கணக்கு போட முடியாது. தமிழ்நாடு எவ்வளவு வளர்ந்திருக்கு தெரியுமா? எங்க வளர்ந்திருக்கு? எங்க வளர்ந்திருக்கு? தமிழ்நாடு எல்லை பரப்பு சுருங்கி கொண்டிருக்கிறது. கேரளாக்காரன் ஊட்டி, நம்ம ஊட்டியில கூடலூர் பகுதியில அவன் 1 கிலோமீட்டர் உள்ள வந்துட்டான். அவனுடைய இடம்னு வரைபடத்துல போடுறான். தமிழ்நாடு அரசு எங்கேயாவது சண்டை போட்டிருக்கு? தமிழ்நாடு அரசு கேரள அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கு? இல்ல. ஆந்திராக்காரன் ஆந்திராவில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்ள தள்ளிட்டு தமிழ்நாட்டு நிலப்பரப்புக்குள்ள உள்ள வந்துகிட்டு இருக்கான். ஆந்திராவில இருக்கிற திருப்பதி கோவிலே தமிழருடையதுதான். ஆனா அந்த கோவிலையும் ஆட்டையை போட்டுட்டு இப்ப தமிழ்நாட்டு நிலத்தை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கான். இதுவரை திமுக பேசியது உண்டா? ஓசூர் வரைக்கும் வந்துட்டான் கன்னடாக்காரன். ஓசூர் வரைக்கும் என்னதுங்கிறான். இதுவரை தமிழ்நாடு அரசு எதிர்த்து வாய் பேசியது உண்டா?
அக்கா கவிதா சொன்னாங்கல்ல, உங்க முதலமைச்சர் யா, நீங்க கொண்டாடுகின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் படத்துக்கு பாறை கட்டி செருப்பு மாலை போட்டான். ஒரு திமுக காரனுக்கு கோபம் வரல தமிழ்நாட்டுல. ஏன்னா திமுக காரன் காசு கொடுத்தா தான் பேசுவான், காசு கொடுத்தா தான் போராடுவான். 200 ரூபாய் இல்லைன்னா அவன் பொண்டாட்டி கூட அவன் பேச மாட்டான். அப்படிப்பட்ட கேரக்டர் திமுக கேரக்டர். ஏன்னா உங்களுக்கு கோபம் வந்திருக்கணும்ல. இதே அண்ணன் seeman படத்துக்கு செருப்பு மாலை போடணும்னு கன்னடம் நினைச்சிருவானா? கன்னடனுக்கு தெரியும், மாலை செருப்பு மாலை அங்க விழுந்துச்சுன்னா இங்க இருக்கிறவன் தலையில கழுத்துல மாலை விழுந்துரும், இங்க இருக்கிற கன்னடம் கழுத்துல மாலை விழுந்துருங்கிறத அங்க இருக்க கன்னடனுக்கு தெரியும், அவனுக்கு பயம் இருக்கும். ஆனா இவரு ஏப்ப சாப்ப, ஏன்னா இவருக்கு தத்துவம் இல்ல, கொள்கை இல்ல, நிலைப்பாடு இல்ல. தேர்தல் வாக்குறுதி 505 வாக்குறுதி கொடுத்துச்சு திமுக. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. இந்த 5 ஆண்டு கால ஆட்சி 4 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஓராண்டு கூட கிடையாது, அடுத்த தேர்தல் வரப்போகுது. 505 தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்த இந்த திமுக இதுவரை அந்த 505ல ஏதாவது ஒன்னை சாத்தியப்படுத்தி இருக்கா? ஏதாவது ஒன்னை சொன்னது போல செயல்படுத்தி இருக்கா? இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய். ஐயா ஸ்டாலின் அந்த கோண வாயை வச்சுக்கிட்டு போற இடத்துல எல்லாம் ஊர் ஊரா பேசினாரு, போற இடத்துல எல்லாம் பேசினாரு. என்ன மேக்கப் போட்டு வந்திருக்கீங்களா, லிப்ஸ்டிக் போட்டு வந்திருக்கீங்களா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, திமுக ஆட்சி வந்த உடனே எல்லா இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய நாங்க கடை கடன்னு போட்டு விட்டுருவோம், அக்கௌண்ட்ல டைரக்டா வந்துரும். யாரு? ஐயா ஸ்டாலின், மாநிலத்தின் முதலமைச்சர். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லா இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய் நாங்க கொடுத்துருவோம். அதுல இந்த உதவாக்கிற உதயநிதி ஒண்ணு இருக்கு பாரு, எதுக்கு பெத்து போட்டாருன்னு ஸ்டாலினுக்கும் தெரியல, எதுக்கு அதை வளர்த்து விட்டாங்கன்னு துர்காமாவுக்கும் தெரியல. அப்படி ஒரு துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்காரு. நம்ம எல்லாம் வந்து உண்மையிலுமே இந்த கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னு வைங்களேன், நமக்கு அதுல நம்பிக்கை இல்லைன்னு வைங்களேன், அந்த கடவுள்னு யாராவது ஒருத்தர் இருந்தான்னா உண்மையிலுமே உங்களை எல்லாம் வச்சு செய்யறதுக்கு தான் திமுகவில் இப்படி ஒரு தலைவரை முதலமைச்சர் ஆக்கி விட்டு, இப்படி ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கி விட்டு உங்களை வேணும்னே வஞ்சிக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு ஊர் ஊரா, யாரும் நகைக்கடன் வாங்கலையா, உடனே போய் எல்லா நகையும் அடகு வைங்க, அடகு வச்சு நீங்க நாங்க திமுக ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா நகைக்கடனையும் நாங்க தள்ளுபடி பண்ணிடுவோம். சொன்னது யாரு? உதயநிதி ஸ்டாலின். எல்லாத்துக்கும் எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு. எதையுமே நாங்க வந்து இந்த இவரு அந்த அவர் பேர் என்ன, இந்த tvk வருவாங்களே ஒரு கட்சி, டீ விற்கிறதுக்குன்னே ஒரு கட்சி, மத்தவங்க கொள்கையை சொல்றதுக்கு ஒரு கட்சி, கோட்பாடுகளை சொல்றதுக்கு கட்சி, போராட்டத்துக்கு கட்சி, போராடுறதுக்கு இயக்கங்கள். அப்படி ஒரு கட்சி டீ விற்கிறதுக்கு மட்டுமே வருவான், அந்த கட்சி ஒண்ணு. அவங்கள மாதிரி ஆதாரம் இல்லாம வாயில வந்து உளறிட்டு போறவங்க கிடையாது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசிய குறிப்பு இருக்கு, எல்லா இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய். ஐயா உதயநிதி ஸ்டாலின் பேசிய குறிப்பு இருக்கு, நகைக்கடன் வைங்க, எல்லா நகைக்கடனையும் நாங்க தள்ளுபடி பண்ணுவோம். ஆனா அதிகாரத்துக்கு வந்த உடனே என்ன சொன்னாங்க? நாங்க சொன்னோமா? சாச்சா, இந்த பிஜேபி காரன் சொன்னான்ல, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்குலையும் 2 கோடி ரூபா 2 லட்சம் ரூபா நாங்க போட்டுருவோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கல்ல. ஒவ்வொருத்தருடைய இந்தியருடைய வங்கி கணக்கிலையும் 10 லட்சம் ரூபாய் அளவுக்கு போடக்கூடிய அளவிற்கு சுவிஸ் வங்கியிலே கருப்பு பணமாக இருக்கிறது, அதை மீட்டு எல்லா இந்தியர் வங்கி கணக்கிலையும் போட்டுருவோம். தேர்தல் முடிஞ்ச உடனே பிஜேபி ஆட்சிக்கு வந்த உடனே 2014 நாடாளுமன்றத்தில் கேட்கிறாங்க, பத்திரிகையாளர்கள் அங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் கேட்கறாங்க, ஐயா நீங்க வந்து இந்த மாதிரி 10 லட்சம் ரூபாய் எல்லா அக்கௌண்ட்லயும் போடுறேன்னு சொன்னீங்க, எப்பயா போடுவீங்க? நம்பிட்டீங்களா? நாங்க சும்மா இங்க விளையாட்டுக்கு சொன்னோம் அப்படின்னு பிஜேபி அமைச்சர்கள் சொன்னாங்க. அதை அப்படியே காப்பி அடிச்சு திமுக அமைச்சர்கள் இங்க நாங்க சொன்னதை நம்பிட்டீங்களா? இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய்னா தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய். மானமுள்ள தமிழர்கள், மானத்திற்காக தன்னுடைய உயிரையே தியாகமாக கொடுத்த தமிழர்கள் மானம் கெட்டு போய் ஏன் ஒருத்தர் கேட்கலங்க? தமிழ்நாட்டுல யாருக்கும் கோபம் வரல. என் மனைவிக்கு தகுதி பார்க்கின்ற அளவிற்கு ஸ்டாலினுக்கு என்னடா தகுதி இருக்கு? யாருமே கேட்கல. என் மனைவிக்கு தகுதி பார்க்கின்ற அளவிற்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னடா தகுதி இருக்கு? யாருமே கேட்கலையே. அப்படியே வாய் மூடி பொண்டாட்டிக்கு 1000 ரூபாய் வந்துச்சுன்னா
கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பற்றெங்கே, விழிப்புற்று எழு.
நமக்கு எதிரி இருக்கக்கூடாது. இருந்தான்னா அவன் எதிர்க்க கூடாது, எதிர்த்துட்டான்னா அவனுக்கு எதிர்காலமே இருக்கக்கூடாது.